அமெரிக்க ஜனாதிபதியாக பில் கிளின்டன் அவர்கள் இருந்தபொழுது அவர் இந்தியா வருகை புரிய இருந்தார். அப்பொழுது இங்கு இரு முக்கிய நபர்களை சந்திக்க அவர் விரும்பினார். ஒருவர் அன்று மாபெரும் விஞ்ஞானியாக விளங்கிய ஐயா திரு அப்துல் கலாம், இன்னொருவர் பாலம் கல்யாணசுந்தரம். ஐயா திரு அப்துல் கலாம் பற்றி அனைவரும் அறிவார்கள். மற்றவரான பாலம் கல்யாணசுந்தரம் என்பவர் யார்? 10/5/1940 ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் மேல கருவேலங்குளம் என்னும் கிராமத்தில் பால்வண்ணநாதன் தாயம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர்தான் இந்த கல்யாணசுந்தரம். தந்தை கல்யாணசுந்தரத்தின் சிறு வயதிலேயே இறந்துவிட தாயார்தான் வளர்த்து ஆளாக்கினார்கள். தாய்தான் அவருக்கு எல்லாம். கல்யாண சுந்தரத்தின் சிறு வயதில் அவருக்கு கை செலவிற்கு நிறைய பணம் கொடுப்பார்கள். அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் பணம் கட்டித்தான் படிக்க வேண்டும். மாதம் 5 ரூபாய் கட்டணம். பல ஏழை குழந்தைகள் இந்த கட்டணத்தை தங்களால் கட்டி படிக்க முடியாத ஏழ்மை நிலையில் இருந்து வந்தனர். அந்த ஏழ்மை நிலை மாணவர்களுக்கு கல்யாண சுந்தரமே அவர்களுக்குரிய பள்ளி கட்டணத்தை கட்டி அவர்களை படிக்க வைத்தார். கல்யாண சுந்தரத்திற்கு 14 வயது இருக்கும் பொழுது நடராஜ நகர் இளைஞர் சங்கம் என்ற அமைப்பை அவர் ஊரில் தொடங்கினார். 1963ஆம் ஆண்டு அப்போதைய பாரத பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் நாட்டு மக்களுக்கு வானொலியில் ஒரு உரை நிகழ்த்தினார். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் எல்லை பிரச்சனைக்கு சண்டை நடப்பதால் தேசிய பாதுகாப்பு நிதிக்கு பொதுமக்கள் பணமோ தங்கமோ வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அப்பொழுது கல்யாண சுந்தரம் சென்னையில் நூலகவியல் சான்றிதழ் பிரிவு படிப்பு படித்து கொண்டு இருந்தார். அப்பொழுது தமிழகத்தின் முதலமைச்சராக பெருந்தலைவர் திரு காமராஜர் அவர்கள் இருந்தார். திரு காமராஜர் அவர்களை வீட்டில் சந்தித்த கல்யாண சுந்தரம், தேசிய பாதுகாப்பு நிதிக்கு மக்கள் உதவ வேண்டும் என்று பிரதமர் சொல்லியிருக்கிறார். நான் மாணவன், என்னிடம் பணம் இல்லை. ஆனால் என்னிடம் 8.5 பவுன் தங்க நகை உள்ளது, வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கொடுத்தார். மறுநாள் மே தின விழாவில் கலந்து கொண்ட முதல்வர் காமராஜர் அவர்கள் கல்யாண சுந்தரத்தை அழைத்து மேடையில் அமர வைத்தார். முதல்வர் திரு காமராஜர் அவர்கள் பேசும்போது, தேசிய பாதுகாப்பு நிதிக்கு இதுவரை யாருமே தங்கம் கொடுக்கவில்லை. இந்த மாணவன் தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக தங்கம் கொடுத்து இருக்கான். அதுவும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவன். இப்படி கொடுக்கிறதுக்கு நமக்கெல்லாம் பெருமை. இவன் வருங்காலத்தில் உலகமே போற்றும் பெரிய ஆளாக வருவான் என்று பேசி கனிவோடு கல்யாண சுந்தரத்தை பாராட்டினார். தேசிய பாதுகாப்பு நிதி பெற்றுக்கொள்ள சென்னை வந்திருந்தார் பிரதமர் நேரு அவர்கள். நேருவை சந்திக்க சென்ற முதல்வர் காமராஜர் உடன் கல்யாண சுந்தரத்தையும் அழைத்துச் சென்றார்.
திரு காமராஜர் அவர்கள் திரு நேருவிடம் கல்யாணசுந்தரம் பற்றி கூறினார். முகமலர்ந்த திரு நேரு அவர்கள் கல்யாண சுந்தரத்தை முதுகில் தட்டி கொடுத்து, நீ இந்தியாவின் ஒளி என்று பாராட்டினார். 1965ஆம் ஆண்டு கல்யாணசுந்தரம் சென்னை பல்கலைக்கழகத்தில் நூலகத்துறை பட்டய படிப்பு படித்தார். சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் குடிசை வாழ் மக்கள் வசித்தனர். கோவணம் கூட இல்லாமல் குழந்தைகள் திரிந்த காட்சி அவரை உலுக்கியது. அவர்களுக்கு உதவிட தன் நண்பர்களுடன் சேர்ந்து திருவல்லிக்கேணி குடிசைவாழ் குழந்தைகள் நலச்சங்கம் என்னும் பெயரில் சங்கம் தோற்றுவித்து உதவிடத் தொடங்கினார். படித்து முடித்த கல்யாணசுந்தரம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு குமரகுருபர சுவாமிகள் கலைக்கல்லூரியில் நூலகராக பணியில் சேர்ந்தார். குடும்ப சொத்து பிரிவினை கல்யாண சுந்தரத்தின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. தன் பங்கு சொத்து முழுவதையும் ஏழை குடும்பத்தினரின் பிள்ளைகளின் கல்விக்கு கொடுத்து விட்டார். உறவினர்கள் கேலியாக, உன்னை எரிக்கவும் புதைக்கவும் கூட யாரும் வரமாட்டார்கள், நீ ஒரு அனாதை பிணமாவாய், நீ பிளாட்பார வாழ்க்கைதான் வாழப்போகிறாய் என கோபத்துடன் குமுறினார்கள். உறவினர்களின் வசைமொழிகள் கல்யாண சுந்தரத்தின் சிந்தையில் எதிரொலித்து கொண்டே இருந்தது. அதன் விளைவு, உடனே திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு சென்றார். தனது உடலை உடல் தானம் செய்து எழுதி கொடுத்தார். உறவினர்கள் கூறியபடி பிளாட்பார வாழ்க்கையும் வாழ்ந்து பார்க்க வேண்டும் என முடிவு செய்தார். 1970ஆம் ஆண்டில் இருந்து திருநெல்வேலி ரயில் சந்திப்பு பஸ் நிலையத்தில் தெருவோரத்தில் தனது பிளாட்பார வாழ்வை தொடங்கினார். ஒரு நாள் மாத இறுதியில் வழக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக சோதனைக்கு வந்த போலீசார் கிழிந்த உடையுடன் கடை வாசலில் படுத்திருந்த கல்யாண சுந்தரத்தையும் சந்தேக வழக்கு பதிவு செய்து வேனில் ஏற்றிக்கொண்டு காவல் நிலையம் சென்றார்கள். காவல் அறையில் அவரை தள்ளி அடிக்கப் போகும்போது கல்யாண சுந்தரம் அவரது கல்லூரி பணி பற்றி சொன்னார். அதை அறிந்த போலீஸ் அதிகாரி எழுந்து நின்று விட்டார். பின்னர் கல்லூரிக்கு போன் செய்து விசாரித்து உறுதி செய்து கொண்டு கல்யாண சுந்தரத்தை வெளியே அனுப்பிவிட்டார். வருத்தம் தெரிவித்ததுடன் உங்களுக்கு ஏன் இந்த வாழ்க்கை என அறிவுறுத்தினார். உறவினர் தெய்வநாயகம் அவர்கள் கல்யாண சுந்தரத்தை பெரிதும் வற்புறுத்தி தனது வீட்டிற்கு அழைத்து சென்று தங்க வைத்தார். அந்த வாழ்க்கை 18 ஆண்டு காலம் நீடித்தது. தனது கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் ஒரு பெண்ணை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள விரும்பினார். 35 வயது வரை எந்த பெண்ணும் முன் வரவில்லை. பின்பு வந்த சில பெண்களை வயதை காரணம் கூறி மணந்து கொள்ள மறுத்துவிட்டார்.
கல்லூரியில் நூலகப் பணி செய்து கொண்டே திருநெல்வேலி ரயில் நிலையம் அருகே உள்ள ஆர்யாஸ் ஹோட்டலில் தினம் இரவு 7 மணி முதல் 11 மணி வரை சர்வராக பணியாற்றிடச் சென்றார். கல்யாண சுந்தரத்தை அறிந்திருந்த ஓட்டல் உரிமையாளர் அவரை கௌரவ மேனேஜர் பதவியில் இருக்கச் சொல்லி வற்புறுத்தினார். இதை மறுத்துவிட்டு சர்வர் பணியினை மகிழ்வுடன் செய்து வந்தார். கல்யாண சுந்தரத்திற்கு நூலக பணி சம்பள பாக்கித்தொகை 1,11,000 ரூபாய் வந்தது. கல்யாண சுந்தரம் அத்தொகையை தூத்துக்குடி ஆட்சித்தலைவரிடம் கொடுத்தார். தாய் தந்தை இல்லாத மாணவர் மாணவிகள் உயர் படிப்பிற்காக இந்த தொகையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொண்டார். 1992ஆம் ஆண்டு தென் மாவட்டங்களில் வெள்ளம் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் அதிகமாக இருந்தது. புயல் வெள்ளத்தில் 10,000க்கு அதிகமான மாணவ மாணவிகள் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தனர். கல்யாண சுந்தரம் நல்லி குப்புசாமி உட்பட பலரிடம் நன்கொடை பெற்று மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தார். கல்யாண சுந்தரத்தின் சேவையை அறிந்த இசை மேதை எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்கள் ஒரு இசை நிகழ்ச்சியில் தனக்கு ஊதியமாக கிடைத்த பணத்தை அப்படியே கல்யாண சுந்தரத்திடம் கொடுத்து விட்டார். அமெரிக்க அரசாங்கத்தின் ஒரு அரிய வகை நாணயம் ஒன்று கல்யாண சுந்தரத்திடம் இருந்தது. இந்த நாணயத்தை எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தும் வாங்க அமெரிக்கா தயாராக இருந்தது. பணத்தை பெற மறுத்த கல்யாண சுந்தரம் அந்த நாணயத்தை இந்தியர்களின் அன்பு பரிசாக அமெரிக்காவிடம் இலவசமாக கொடுத்தார். கல்யாண சுந்தரத்தின் இச்செயல் அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டன் அவர்களுக்கு ஆச்சரியத்தையும் பெரும் மகிழ்ச்சியும் தந்தது. கல்யாண சுந்தரம் தனது பணி ஓய்வு பணத்தை 10 லட்சம் ரூபாய் உலக குழந்தைகள் நலனுக்காக கொடுத்துவிட்டார். அமெரிக்க விருதின் பரிசுத்தொகை 30 கோடி ரூபாய். இந்த பணம் முழுவதையும் உலக குழந்தைகள் பல்கலைக்கழகம் நிறுவ கொடுத்துவிட்டார். கல்யாண சுந்தரத்தின் சேவையை எண்ணி நிகழ்ந்த லதா ரஜினிகாந்த் தான் அப்பாவாக அவரை தத்தெடுத்து கொண்டார். சில மாதங்கள் நடிகர் ரஜினியின் வீட்டில் வசித்த கல்யாண சுந்தரத்திற்கு எந்த குறையும் இல்லை. அவரை சிறப்பாக பார்த்து கொண்டனர். இருந்தும் தனது சேவை பயணம் தடைபட்டு விட்டதாக அவருக்கு ஒரு நெருடல் வந்தது. தனது நிலைமையை அன்புடன் ரஜினிக்கும் லதா ரஜினிகாந்துக்கும் தெரிவித்து வீட்டை விட்டு வெளியேறி சமூக சேவையில் தொடர்ந்து பயணிக்கத் தொடங்கினார். 1998ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி கல்யாண சுந்தரம் தனது நிறுவனத்திற்கு பாலம் என பெயர் சூட்டினார். சென்னை அடையாறில் காந்தி நகரில் முதலில் தொடங்கப்பட்டு பின்னர் கஸ்தூரிபாய் நகரில் செயல்பட்டு வருகிறது.
பாலம் நிறுவனத்திற்காக கல்யாணசுந்தரம் கீழ்காணும் கொள்கைகளை வகுத்தார். சாதி, மதம், இனம், நாடு, மொழி வேறுபாடு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கல்வி உதவி, மருத்துவ உதவி, இரத்த தான உதவி, இலவச சட்ட உதவி, இலவச திருமணம், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நல்வாழ்வு, ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி, வேலைவாய்ப்பு, இயற்கையின் சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் ஆகிய தொண்டுகளை புரிய வேண்டும். மக்கள் என்றும் இன்பமுடன் இனிது வாழ மூன்று கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். 1. எதன் மீதும் பேராசை கொள்ளாமல் இருக்க வேண்டும். 2. வருமானத்தில் ஒரு பகுதியை தானம் செய்ய வேண்டும். 3. எப்போதும் ஒரு உயிருக்கு நன்மை செய்திட வேண்டும். இவர் பெற்ற விருதுகள்: 1997ஆம் ஆண்டு அமெரிக்காவின் பயோகிராபிக்கல் இன்ஸ்டிடியூட் கல்யாணசுந்தரத்திற்கு புத்தாயிரத்தின் சிறந்த மனிதர் விருதை அளித்து கௌரவித்தது. 1998இல் ஐநா சபை விருது 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற சாதனையாளர் என்ற விருதை கொடுத்து சிறப்பித்தது. 1993இல் இந்தியாவின் சிறந்த நன்கொடையாளர் என்ற விருதை பெற்றார். 1995ஆம் ஆண்டு இந்தியாவின் சிறந்த நூலகர் விருதை பெற்றார். 1997இல் இந்தியாவின் சிறந்த மனிதர் விருதை பெற்றார். 2023ஆம் ஆண்டு நமது இந்திய அரசு இவரின் மகத்தான சேவைகளை கௌரவிக்கும் விதமாக இவருக்கு பத்மஸ்ரீ விருதை அளித்து சிறப்பித்து கௌரவித்தது. திரு கல்யாணசுந்தரம் அவர்கள் தனது சேவைக்காக கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்று வரலாற்று சாதனை புரிந்துள்ளார்.